Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கூகுள் சைட்லேருந்து வந்திருக்கக்கூடிய Job Update பற்றின நோட்டிஃபிகேஷன் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஏதாச்சும் ஒரு டிகிரி படிச்சுட்டு வந்து வேலை இல்லாமல் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த சாஃப்ட்வேர் கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கூகுளை பற்றி நான் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். கூகுள்லேருந்து டேரெக்டாக வந்திருக்கக்கூடிய ஜாப் ஆஃபரை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். முழுக்க முழுக்க இது வந்து வீட்டில் இருந்துக்கிட்டே தான் நீங்கள் லேப்டாப் வச்சு உங்களுக்கு வந்து ஒர்க் பண்ண போகிறீங்க. லேப்டாப் கிட் எல்லாமே அவங்க வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க, ட்ரைனிங்ஸும் கொடுத்துருவாங்க. எப்படி அப்ளை பண்ணணும், என்னென்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனுக்கு எந்தெந்த ஜாப் வந்து அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் அப்லோட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஸோ வாங்க இன்றைக்கி டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். Okay fine. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் தான், எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். கூகுள் சைட்லேருந்து வந்திருக்கக்கூடிய Job Update தான் இது. ஆக்சுவலாக இது வந்து இப்போ வந்து கரண்ட்டாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா ரெக்ரூட் வந்து பண்ணுறாங்க. அவங்களுடைய பிஸ்னஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா க்ரோத் பண்ணுறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் வந்து ரெக்ரூட் பண்ணுறாங்க. நீங்கள் இந்த ஜாப்புக்கு வந்து உள்ளே என்ட்ரி ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு டிகிரி வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ரெண்டாயிரத்தி பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்றில் பேச்சுலர் டிகிரி நீங்கள் வந்து முடிச்சிருக்கீங்க, முடிச்சுட்டு வேலை இல்லாமல் சர்ச் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஜாப்புக்கு வந்து நீங்கள் கம்பல்சரி அப்ளை பண்ணிக்கிற முடியும். ஓகேங்களா? இப்போ இன்றைக்கி நம்ம இந்த ஜாப்பை பற்றி தான் நம்ம வந்து ஃபுல்லாக டீட்டெயில்டாக உள்ளே போயிட்டு பார்க்க போகிறோம். என்னென்ன லொக்கேஷன், என்னென்ன ப்ரிஃபரன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம உள்ளே போயிட்டு செக் பண்ணி பார்க்கலாம். இதுக்கான அஃபீஷியல் அப்ளை லிங்க் வந்து வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். தயவுசெய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் இந்த ஜாப்புக்கு நீங்கள் தகுதியாக இருந்தீங்க அப்படின்னா மட்டும் அப்ளை பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ வந்து ஃபுல்லாக பார்க்காம வந்து லிங்க் இமீடியட்டாக கிளிக் பண்ணிட்டு அப்ளை பண்ணுறாங்க. ஸோ அது வந்து உங்களுடைய இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கும். ஓகேங்களா? நம்ம வந்து உள்ளே போயிட்டு பார்க்கலாம். ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போது கோவிட் அப்படிங்கிறதுனால வந்து கரண்ட்டாக வந்து இப்போ Work From Home தான் சொல்லியிருக்கிறாங்க. எல்லாமே கிளியர் ஆனதுக்கப்புறம் வந்து ஆஃபீஸில் போயிட்டு தான் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரெஃபர் ப்ரிஃபரன்ஸ் பண்ணுறாங்க பாருங்கள். நம்மளுக்கு எந்த லொக்கேஷன் பிடிச்சிருக்கோ அந்த லொக்கேஷன்லேயே நீங்கள் வந்து ஒர்க் பண்ணிக்கிற முடியும். லொக்கேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பெங்களூர், கர்நாடகா, ஹைதராபாத், தெலுங்கானா அப்படிங்கிற ஸ்டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க லொக்கேஷனில். ஓகேங்களா? ஆனால் இப்போ வரைக்கும் வந்து Work From Home தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு வந்து ரெக்ரூட் பண்ணுறாங்க. இன்னும் வந்து ஒரு மாதம் கூட இல்லை. ஓகேங்களா? டிசம்பர் அஞ்சாந்தேதி ஆயிடுச்சு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வர்றதுக்குள்ளே இந்த ஜாபுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா தான் உண்டு. மினிமம் குவாலிஃபிகேஷன் வந்து சொல்லியிருக்காங்க பாருங்கள். பேச்சுலர் டிகிரி வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அதுக்கு மட்டும் இல்லாமல் ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்ககிட்ட இருக்கணும் அப்படிங்கிற சொல்கிறாங்க. Experience work with Linux, Microsoft விண்டோஸ்லாம் உங்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும். மிஷின் லேர்னிங் இன்ஃபர்மேஷன் ரிலேட்டட்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்பீரியன்ஸ் ப்ரோக்ராமிங்லேருந்து சி, சி ப்ளஸ், ஜாவா, பைத்தான்ஸ்லாம் உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ப்ரிஃபரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் டிகிரி நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் கிடைக்கும். ஆனால் நார்மலாக பேச்சுலர் டிகிரி படிச்சிருந்தாலும் இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பிஹெச்டி படிச்சிருந்தீங்க அப்படின்னாலும் இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இந்த ஜாப் பார்த்தீங்கன்னா அப்டேட்ஸ் அபவுட் அபவுட் செக்ஷனில் போய் பார்த்தீங்கன்னா என்னென்ன மாதிரியான ஒரு ரெக்ரூட்ஸ்லாம் அந்த இடத்துல கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத உங்களால் வந்து செக் பண்ணி பார்த்துக்கிற முடியும். கண்டிப்பாக வந்து வந்து Work From Home அப்படிங்கிறதுனால லேப்டாப் கிட் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க.
நீங்கள் அவங்க என்ன சொல்லிக் கொடுக்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து ஒர்க் பண்ணிவிட்டு நாலேஜ் எடுத்துக்கிற வேண்டியதான். ஓகேங்களா? இப்போது இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல அப்ளை அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆகும், கூகுள் ஃபார்ம். அதில் போய்ட்டு உங்களுடைய பேசிக் இன்ஃபர்மேஷன், நெக்ஸ்ட்டு உங்களுடைய பர்சனல் இன்ஃபர்மேஷன், நீங்கள் என்ன கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறதெல்லாம் கேட்பாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் ஃபைல் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, இதில் உங்களுடைய ரெஸ்யூம் ரெஸ்யூம் வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் டிரைவில் இருந்தாலும் ஓகே, பிடிஎஃப்ல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தாலும் ஓகே. இதில் வந்து ரெண்டு எம்பிக்குள்ளே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஆட்டோமேட்டிக்காக வந்து கிரியேட் காப்பி ஆயிரும். இந்த இடத்துல ஃபைல் அப்படிங்கிற கிளிக் பண்ணிவிட்டு ரெஸ்யூம் வந்து அட்டாச் பண்ணிடுங்க. அட்டாச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல your legal name சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். பாஸ்போர்ட் லைசன்ஸில் இருக்கக்கூடிய உங்களுடைய பேர், உங்கள் பேர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அட்ரஸ்ஸு, நீங்கள் வந்து கரண்ட்டாக எந்த கண்ட்ரி, நம்ம வந்து இந்தியா அப்படிங்கிறனால இந்தியா கொடுத்துக்கலாம். இந்த இடத்துல சிட்டி, நீங்கள் வந்து எந்த சிட்டியில் இப்போ கரண்ட்டாக இருக்கீங்களோ அந்த சிட்டியை கொடுத்துட்டு உங்களுடைய ஸ்டேட்டு, உங்களுடைய போஸ்டல் கோடு, உங்களுடைய மெயில் ஐடி ஆட்டோமேட்டிக்காக அந்த இடத்துல ஷோ ஆகும். அதுக்கப்புறம் உங்களுடைய ப்ரைமரி மொபைல் நம்பர், நீங்கள் உங்களுடைய மொ மொபைல் நம்பர், மெயில் ஐடி ரெண்டையும் கரெக்டாக கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ஜாப் கன்ஃபார்மாக இல்லைங்கிறத அவங்க உங்களை உங்களால் வந்து காண்டாக்ட் பண்ண முடியும். இல்லைன்னா உங்களால் வந்து காண்டாக்ட் பண்ணிக்கிற முடியாது. ஓகே, உங்களுடைய பர்சனல் இன்ஃபர்மேஷனை நீங்கள் ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல ஹையர் எஜுகேஷன் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த இடத்துல நீங்கள் வந்து ஹையராக எந்த காலேஜ், எந்த யூனிவர்சிட்டியில் நீங்கள் வந்து படிச்சிங்களோ அந்த யூனிவர்சிட்டி இந்த இடத்துல நீங்கள் வந்து டைப் பண்ணி நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கிற முடியும். உங்களுடைய யூனிவர்சிட்டி வந்து கண்டிப்பாக இதில் வந்து ஷோ ஆகும். அழகப்பா யூனிவர்சிட்டி எக்ஸாம்பிளுக்கு அப்படிங்கிற நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல டிகிரி டிகிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பேச்சுலர் ஆஃப் ஆர்ட்ஸா இல்லை பேச்சுலர் ஆஃப் இன்ஜினியரிங்கான்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. நம்ம வந்து இன்ஜினியரிங் அப்படின்னா இன்ஜினியரிங் கொடுத்துக்கலாம். இல்லை வந்து நீங்கள் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்கீங்க அப்படின்னாலும் கொடுத்துக்கலாம். இல்லை வந்து அசோசியேட்ஸ் டிகிரி இருக்குது. கண்டிப்பாக எல்லா டிகிரியுமே இந்த இடத்துல ஷோ பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த டிகிரி வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்களோ அந்த டிகிரி அந்த இடத்துல நம்ம வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் டிகிரி ஸ்டேட்டஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த இடத்துல இன்கம்ப்ளீட்டாக இல்லை நோ வந்து கரண்ட்டாக படிச்சுட்டு இருக்கீங்களான்னு கேட்குறாங்க. இல்லை வந்து கிராஜுவேட் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டிங்களான்னு கேட்குறாங்க. நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா கிராஜுவேட்டட் அப்படிங்கிற நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கலாம். மேஜர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து என்ன ஸ்டடி வந்து படிச்சிருக்கீங்க, இன்ஜினியரிங்கில் எது ஏதோ ஒரு பாடமாக எடுத்து படிச்சு படிச்சிருப்பீங்க இல்லையா, அதை அந்த இடத்துல என்ட்ரு பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள ரிலீஜியன், நீங்கள் வந்து இந்தியா இந்தியாவில் இருக்கீங்க அப்படின்னா இந்தியா அப்படிங்கிற நீங்கள் நம்ம வந்து கொடுத்துக்கலாம். அப்படி கீழே வந்தீங்க அப்படின்னா ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்குறாங்க. ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து எஸ் அப்படின்னு சொல்லுங்கள், கொடுங்க. இல்லை அப்படின்னா அந்த இடத்துல apply for the your first job அப்படிங்கிற நீங்கள் வந்து இந்த இடத்துல என்ட்ரு பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஏன்னா இந்த இடத்துல எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மஸ்ட்டாக வந்து கேட்குறாங்க. இல்லைன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எஸ் அப்படின்னு கொடுத்துட்டு இந்த ஜாப் தான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து அப்ளை பண்ணுறேன் அப்படின்னா எஸ் கொடுங்க. இல்லை நான் வந்து ஆல்ரெடி ஒரு கம்பெனியில் வந்து ஒர்க் பண்ணியிருக்கிறேன், ஒர்க் ஃப்ரம் ஹோம்லாம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க எம்ப்ளாயி நேமு, ஜாப் டைட்டில் என்னவா அந்த அந்த கம்பெனிலேருந்து ஒர்க் பண்ணீங்க, எந்த மந்த்லேருந்து எந்த மந்த் வரைக்கும் நீங்கள் எந்த ஒர்க் பண்ணுறீங்க அப்படிங்கிற கேட்பாங்க. கரண்ட்டாக அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்களா இல்லை வந்து வெளியில் வந்துட்டீங்களான்னு கேட்பாங்க. நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த இடத்துல டிக் பண்ணிடுங்க. ஒர்க் பண்ணலை நான் வந்து ஜாப் தான் தேடிட்டு இருக்கேன் அப்படின்னா அந்த இடத்துல டிக் எடுத்து விட்ருங்க. ஓகேங்களா? இப்போது நம்ம வந்து ஃப்ரெஷராக அப்படிங்கிறதுனால ஃப்ரெஷருக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அவ்வளோதான். ப்ரிஃபர்டு லொக்கேஷன் வந்து கேட்குறாங்க. நீங்கள் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூர், ஹைதராபாத்னு சொல்லிட்டு ரெண்டு இருக்கு இல்லையா, இதில் வந்து பெங்களூர் அப்படிங்கிற வந்து கிளிக் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் நியர்பை பக்கத்தில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூர் தான். ஸோ உங்களுடைய ப்ரிஃபரன்ஸ் உங்களுக்கு எது வந்து சூட் ஆகுதோ அதை வந்து நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம்.
தெலுங்கானா அப்படிங்கிற ஸ்டேட்டில் வந்து ஹைதராபாத்தில் வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ரெண்டுமே கிளிக் பண்ணுறா இருந்தாலும் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? எல்லாமே கிளிக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கவர் லெட்டர்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட் அப்படிங்கிற கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வெரிஃபை பண்ணுவாங்க. வியூ பண்ணிவிட்டு ஏதாவது உங்களுக்கு சேஞ்ச் பண்ணணுமா அப்படின்னு கேட்கும். நீங்கள் எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஓகே ஒன் டைம் வந்து ரிவ்யூ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா இதுக்கான ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய இன்ஃபர்மேஷன் எல்லாமே கூகுளுடைய ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டுக்கு போய் சேர்ந்துடும். அவங்க எல்லாமே வெரிஃபை பண்ணுவாங்க. இந்த ரெண்டா இந்த ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று டிசம்பரில் யாரெல்லாம் இந்த இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணியிருக்காங்களோ அவங்களோட இன்ஃபர்மேஷன் அவங்க வந்து வெரிஃபை பண்ணிவிட்டு இந்த ஜாப்புக்கு வந்து யாரெல்லாம் சூட்டாக இருக்கிறாங்களோ, யாரெல்லாம் ப்ரிஃபரன்ஸ் அதிகமாக இருக்கும், அவங்க கேட்டிருக்கக்கூடிய டிகிரி, அவங்க கேட்டிருக்கக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸில் யார் வந்து ஃபஸ்ட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு ரெஃபரன்ஸ் ப்ரிஃபரன்ஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் ஒன் பை ஒன்னாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகும். ஸோ இதில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டடாக இருக்குது அப்படின்னா இந்த ஜா இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு லிங்காக கொடுத்துருப்பேன் கூகுள் கெரியர்னு சொல்லிட்டு, அந்த லிங்க்கில் போய்ட்டு நீங்கள் ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து எல்லாருக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த பேண்டமிக் சுச்சுவேஷனில் நிறைய பேர் ஜாப்ல வந்து ச சர்ச் பண்ணிட்டு இருப்பாங்க. கூகுளே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் படித்தவங்க மட்டும் தான் எடுக்கிறது கிடையாது. பேச்சுலர் டிகிரி நீங்கள் வந்து சாதாரணமாக ஒரு வந்து ஒரு கிரா கிராஜுவேட் முடிச்சிருக்கீங்க அப்படின்னாலும் இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணலாம். திரும்பவும் சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்றில் இப்போ நீங்கள் படிச்சுக்கிட்டு இருந்தாலும் இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? மேலும் அப்ளை பண்ணலாம், ஃபீமேலும் அப்ளை பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் பின் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ள இந்த ரிப்ளை வரும். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை வேலை தேடிட்டு இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு ஜாப் அப்டேட்டை பற்றி சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.